Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி Bala's Kitchenல கோவக்காய் வச்சு பொடி போட்ட கறி பார்க்க போகிறோம். அதுக்கு கோவக்காய் எடுத்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி வச்சுக்கலாம். நீங்கள் நீள நீளமாக கூடவும் நறுக்கிக்கலாம். இன்றைக்கி நாங்கள் ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கியிருக்கோம். கொஞ்சமாக ஒரு சின்ன ஒரு கோழி குண்டு அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இதுக்கு வந்து வறுத்து பொடிக்க வேண்டிய சாமான்கள்: கொத்தமல்லி விதை இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, கொஞ்சமாக ரெண்டு ஸ்பூன் வந்து வேர்க்கடலை வச்சுருக்கேன். வேர்க்கடலை உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். வேர்க்கடலை ரெண்டு ஸ்பூனு, வரமிளகா மூணு, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் கொப்பரை தேங்காய் வச்சுருக்கேன். இந்த தேங்காய் பார்த்திங்கன்னா இந்த வி ஸ்லைசரில் நான் சீவி வச்சுருக்கேன். நறுக்கி போட்டோம் அப்படின்னா அந்த மிக்சி பிளேடு வந்து சரியில்லைன்னா அரைப்படாது. அதனால் நான் இந்த மாதிரி சீவி பஜ்ஜி சீவரை அந்த இதில் சீவி வச்சுருக்கேன். இப்போ ஈஸியாக நமக்கு வறுபட்டுரும். அதே மாதிரி அரையிறதும் நல்லா நைஸாக அரைஞ்சிரும். இது ஒரு சின்ன டிப்ஸு. அப்புறமா கருவேப்பிலை கொஞ்சம் வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா எள்ளு, வெள்ளை எள்ளு வச்சுருக்கேன். வெள் எள்ளு வந்து ஆப்ஷனல், வேணும்னா சேர்த்துக்கலாம். எங்களுக்கு எள்ளு ஃப்ளேவர் பிடிக்கும், அதனால் நான் இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதில் தான் நான் எல்லாத்தையும் அளந்தேன், அதனால் இதே ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தேவையான மஞ்சப்பொடி, உப்பு. இந்த புளி எதுக்கு அப்படின்னா அந்த கோவக்காய் வதங்கும் போது லைட்டாக அந்த புளி தண்ணி தெளித்து தெளித்து நம்ம வதக்கினோம் அப்படின்னா அந்த கோவக்காய் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாதத்தில் கூட அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அதனால் நான் கொஞ்சம் புளி தண்ணி வச்சுருக்கேன். ஆனால் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். கோவக்காய் ஆல்ரெடி வேகிறதுக்கு லேட் ஆகும். இந்த புளித்தண்ணி சேர்க்கும்போது கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் இந்த புளித்தண்ணி சேர்த்து செய்யும்போது நம்ம சாதத்தில் வேறு எந்த சைட் டிஷ்ஷும் வேண்டாம், சாதத்தில் போட்டு இதை மட்டும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை வதக்கிடலாம். இதை வறுத்து பொடி பண்ணிக்கலாம். எள்ளை முதல் வறுத்துக்கணும், மீதியெல்லாம் அப்புறமா வறுத்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கூட வறுத்துக்கலாம். பெருங்காய பொடி, பெருங்காயம் ஒரு கட்டி வைக்கணும், நான் மறந்துட்டேன். பெருங்காயம் ஒன்று போட்டுட்டு வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். பொடி பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த கோவக்காயை வதக்கலாம். நான் இங்கே ஒரு வாணலியில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நம்ம தேங்காய் எண்ணெயில் ஃப்ரை பண்ணால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன், ஏன்னா அந்த வதக்கல் கறிக்கெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தேவைப்படும். அதனால் தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதில் நாம் தேவையான கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வறுத்து பொடிக்க தான் போகிறோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பார்க்கலாம். கடுகு பொரியுது. இதில் கொஞ்சம் நான் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டேன். கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எடுத்து வச்சுருக்கிற கோவக்காயை நம்ம இதில் சேர்த்துடலாம். கோவக்காயை சேர்த்து கொஞ்சம் வதக்கி கொடுக்கலாம். கோவக்காயை சேர்த்துட்டு நான் உப்பு மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டேன். நல்லா வதக்கி கொடுத்துட்டு இங்கே புளித்தண்ணி வச்சுருக்கோம். அது லைட்டாக தெளித்து தெளித்து நாம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இதை தெளித்து தெளித்து இந்த தண்ணி தீர்ற வரைக்கும் நம்ம வதக்கி வதக்கி இந்த கோவக்காயை வேக வச்சுக்கலாம். அதுக்குள்ளே இந்த பொடியை வறுத்து பவுடர் பண்ணிக்கலாம். நான் அந்த புளித்தண்ணியை தேய்ச்சி தெளிச்சுட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இப்படி மூடி வச்சுட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து மறுபடியும் இன்னும் கொஞ்சம் தெளித்து மூடி வைக்கலாம். இங்கே அதுக்குள்ளே வாணலியில் ரெண்டு சொட்டு ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டு வச்சுருக்கேன். இதில் நாம் அந்த வறுக்க வேண்டிய சாமான்களை வறுத்துக்கலாம். எள்ளை கடைசியில் வறுத்துக்கலாம். நான் கொடுத்த சாமான்களெல்லாம் வறுத்துட்டேன். எள்ளை பாருங்கள், தனியாக வறுக்கிறேன். எள்ளு நல்லா பொரியுது. இதை நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம போட்ட கோவக்காய் பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இங்கே நான் இந்த பொடியை நல்லா பொடிச்சிட்டு வந்துட்டேன், வறுத்ததை பொடிச்சிட்டு வந்துட்டேன். இதை நாம் இந்த கோவக்காயில் சேர்த்துக்கலாம். இதை நான் பொடியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பாருங்கள், நம்மளோட கோவக்காய் ஃப்ரை, கோவக்காய் வதக்கல் என்ன வேணால் சொல்லலாம், தயாராகிடுச்சு. இது நம்ம கத்திரிக்காய், பாவக்காய், உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வதக்கல் கறி எதெல்லாம் செய்கிறோமோ அதிலெல்லாம் போட்டு இந்த பொடியை மிக்ஸ் பண்ணி நாம் செய்யலாம். நம்மளோட கோவக்காய் ஃப்ரை தயாராகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. Om Sairam.